எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ராய்லர் கோழி சாப்பிடுவதால் பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை பிரச்சனைகள். ப்ராய்லர் கோழி யாரும் சாப்பிடாம இருக்கிறது மிகவும் நல்லது. அதனை சாப்பிட்றதுனால அதிகமாக உடல் எடை கூடுது. மிக குறைந்த வயதிலேயே பெண்கள் பலரும் பருவம் அடைஞ்சிடறாங்க. மாதவிடாய் நேரங்கள் சரியாக வருவது கிடையாது. குறிப்பிட்ட கால அளவுக்குள் சரியாக வர்றதில்லை. இதனால பல்வேறு உடல் ரீதியான பிரச்சனைகளை பெண்கள் சந்திக்க வேண்டியிருக்குது. மிக குறைந்த வயதிலேயே கர்ப்பப்பை பிரச்சனைகளை பெண்கள் சந்திக்க வேண்டியுள்ளது. பெண்கள் சிறு வயதிலேயே Broiler கறிக்கோழி சாப்பிடுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. உணவில் நல்ல அதிக அளவு காய்கறி எடுத்துக்கொள்ளுங்க. கோழிகள் அதிக சதையோடு வளர்வதற்கு பல்வேறு விதமான மருந்துகள் ஊசிகளின் மூலம் கோழிகளுக்கு செலுத்துறாங்க. அதனால அதை உண்ணும் ஆண்களின் விந்தணுவில் உள்ள உயிரணுக்கள் அழிக்கப்படுது. பெண் குழந்தைகள் 10-11 வயதிலேயே பருவம் அடைஞ்சிடறாங்க. தண்ணீர் அதிகமாக குடிக்கணும். இரும்பு சத்துள்ள முருங்கைக்கீரை, உளுத்தங்கஞ்சி, மாதுளம்பழம், எல்லா சத்தும் நிறைந்த பழமான கொய்யா பழம் போன்றவற்றை உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்வது நல்லது. நவ்வாப்பழம் சாப்பிடுவதால உடல் சூட்டை நன்றாக குறைக்கும். முடிஞ்ச வரைக்கும் ப்ராய்லர் கறிக்கோழி சாப்பிடாம நாட்டுக்கோழி வாங்கி சாப்பிடுவது மிகவும் நல்லது. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.